தம்பி வந்து மிஸ்டர் மகாராஜன் ஆசிரியர் அவரு ஆமா நம்ம பிள்ளைங்க ஸ்பெஷல் அட்டன்ஷன் தான் ஆமா அவர் திருநெல்வேலிக்காரு ஆனா தஞ்சை மாவட்டத்தில் வந்து எங்க ஊர்ல புடலிட்டு அங்கே செட் ஆகிட்டாரு ஆமா அடுத்தது மிஸ்டர் கோபு வழக்கறிஞர் அவரு நீங்க அவரு அவருடைய நம்பரை தர சொல்றான்னு நீங்க தஞ்சை மாவட்டத்தில் எந்த வழக்க மண்டலத்தில் எந்த விதமான உதவிகள் வேணாலும் செய்யலாம் அவரு கண்டிப்பா செய்யக்கூடிய ஒரு நண்பரு நல்ல ஆக்டிவான ஒரு பர்சன் அடுத்தது வந்து சரவணன் அவர் எலக்ட்ரிஷியன் அவர் எலக்ட்ரிக் டிபார்ட்மெண்ட் ஈட்டுல வேலை பார்க்குறாரு அவரு ஆமா அவர் வந்து ஈட்டுல வேலை பார்க்கறாரு இல்லையோ மக்களுக்கான வேலை பார்ப்பார் தேவேந்திரோட வேளாளர்னு ஒரு அடையாளம் தெரிஞ்சா போதும் ஒரு பேச்சிலையோ ஒரு வார்த்தையிலோ தெரிஞ்சா போதும் உடனே அவரே முன்னிருந்து சர்வீஸ் கொடுக்கறது ஒரு பிரையாரிட்டி எந்த பைசா வாங்க மாட்டார் யாருமே காசு வாங்க மாட்டார் ஒரு நேர்மையான ஒரு நண்பர் அவர் அவர் அறிவு தன்னுடைய மிஸ்டர் சுரேஷ் குமார் அவங்க அவர் லேபர்ஸ் இருக்கிறார் ஒரு பெரிய கிளினிக்கை பல மாசத்துல டாக்டர் கருணாநிதினு அவருடைய கிளினிக்கு நம்ம மக்களுக்கு லேபருக்கு எந்த பைசா வாங்க மாட்டார் எந்த பைசா வாங்க மாட்டார் நம்ம மக்களுக்கு எந்த பைசா ஆக மாட்டார் இதெல்லாம் பெருமைக்குரிய ஒரு சர்வீஸ் வாலண்டியர்ஸ் தேவேந்திர வேளாளர் அறக்கட்டளைக்கு ஒரு ஆரம்பிச்சிருக்கிறோம் நேரத்தை ஆரம்பிக்கிறது எல்லாரும் பேர் தங்க கண்ணதாசன் முப்பத்தி நாலு ஆண்டுகளாக ஒரு பெரிய அறக்கட்டளை மேற்பட்ட பயனடைகிறாங்க நம்முடைய மக்கள் ஏழாயிரம் குடும்பங்கள் பயனடைகிறாங்க ஏழாயிரம் குடும்பங்கள் பயனடை தஞ்சை மாவட்டத்தில் பாமராசன் தாலுக்காவில் ஏழாயிரம் குடும்பங்கள் தேவேந்திர குழப்ப வேளாளர்கள் மட்டுமே பயனடைறாங்க சரிங்களா

ஒரு பத்து நிமிஷம் பேசி கொடுங்க கண்டிப்பா அவர் நாணயமா இருப்பாங்க எல்லாரும் சொன்னீங்க தொழில முன்னேறணும்னு யாரடி நண்பர் கூட சொன்னாரு கண்டிப்பா அந்த தான் நம்ம பயணம் செய்கிறோம் எல்லாம் சந்தித்தது பேசியது பார்த்தது இந்த அறிவு கொடுத்தது பெருமை கொள்கிறோம் தஞ்சை சோழ மண்டலத்துக்கு எனக்கு அடுத்த கூட்டத்துக்கு வாருங்கள் வாருங்கள் என்று சொல்லி நிறைவு செய்கின்றோம் நன்றி வணக்கம் என்னுடைய நம்பர் என்னுடைய நம்பர் நைன் டபுள் போர்

கடைசி மூச்சி இருக்கிறவங்களுக்கும் சொல்றதுக்காக ஒரு சப்போர்ட் கொடுக்கிற இந்த நேத்தோ வந்ததே நடுவே இருக்காங்க இந்தி வணக்கம் பசுமையான மாவட்டத்தில் இருந்து வந்து பசுமையான வார்த்தைகளை தெரிந்து டபுள் 9 9 4 டபுள் 7 8 7 22 அப்படி பசுமை மாவட்டத்தில் இருந்து பசுமையான வார்த்தைகளை தெரிவித்த தஞ்சை கவிதாசன் அண்ணா அவர்களுக்கும் அனைத்து தேவேந்திர குல உலக உறவுகளுக்கும் மதுரை மாநகரின் உறவுகளாய் இணைந்திருவோம் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்